ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கிளம்பியாச்சு காலையிலேயே. ஃபஸ்ட்டு காலையில் எங்கே போகிறோம்னா, ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடுவோம். காலை சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் வாங்க போயிட்டுருக்கோம். நமக்கு மட்டும் இல்லை, ஒரு 4 பேர், நம்ம ஃப்ரெண்டு கேரளா 2 பேர், ஸ்ரீலங்கா அவங்க 2 பேர், மொத்தம் 4 5, என்னோட சேர்த்து 5 பேருக்கு இன்றைக்கி காலை சாப்பாடு வாங்க போகிறோம். தமிழ் ஹோட்டல் தான் போகிறோம். வாங்க போகலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் ரோட்ல எல்லாம் பயங்கர டிராஃபிக் ரூல்ஸ், கேமராலாம் பயங்கரமாக வச்சுட்டாங்க. அதனால் ரோட்ல எல்லாம் அதிகம் நம்ம கேமராவை டச் பண்ண முடியாது. சும்மா லைவாக அப்படியே ஓடட்டும். ஃபஸ்ட்டு நாம் எங்கே போகிறோம்னா ஹோட்டலுக்கு போகல. ஃபஸ்ட்டு நம்ம நெஸ்டோக்கு போயிடும், சூப்பர் மார்க்கெட். சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு. ரூமுக்கு சமைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்துடுவோம். சூப்பர் மார்க்கெட் நம்ம இப்போ உள்ளே போகலாம். சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன வாங்கலாம்? கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் மசாலா எடுக்கணும். இது வந்து ரெடிமேடு பால் பவுட்ரு, பால் பவுட்ரு ஒன்று எடுத்துக்கிறோம். அவ்வளோதான், நம்ம ஜாமான் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஹோட்டலுக்கு போகலாம். உள்ளே சரியாக கேமரா எடுக்க முடியல, கூட்டம் கொஞ்சம் அதிகமாக கூட்டம் இருந்ததுனால கேமரா சரியாக எடுக்க முடியல. அவ்வளோதான், ஜாமான் வாங்கியாச்சு. நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் கொஞ்சம் வாங்கியாச்சு. அவ்வளோதான். அடுத்தது இப்போ நம்ம வந்து நம்மளோட ஓனர், அதாவது கஃபில்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட்டு அடுத்தது ஹோட்டல் கிட்ட வந்தாச்சு. இப்போ அவங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு கிளம்பிடலாம். இதுதான் நம்ம மலையாளி ஹோட்டல். இதில் தான் இப்போ நம்ம வந்து பரோட்டா வாங்க போகிறோம். கூட்டமாக இருக்குது, கேமரா எடுக்க முடியுமான்னு தெரில, பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹோட்டல். இதில் வந்து நம்ம வந்து இப்போ என்ன வாங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹும்முஸ் அப்புறம் வந்து ஃபலாஃபில்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் இப்போ இங்கே வந்து வாங்க வந்திருக்கோம். ஓனருக்கு வந்து இப்போ ஓனருக்கு என்ன வாங்கிருக்கோம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அதாவது புரோட்டா, நம்ம ஊரில் புரோட்டா, அப்புறம் அந்த கொண்டக்கடலை அவிச்சு வச்சிருப்பாங்க, அது பேர் நகீல்னு சொல்லுவாங்க. அதுவும் அப்புறம் அந்த ஹும்முஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஹும்முஸ்னா வந்து நம்ம அந்த கொண்டக்கடலை அரைச்சி அதை ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க, அது ஒரு இது. அப்புறம் ஃபலாஃபில், நம்ம ஊரில் அந்த பருப்பு வடை இருக்கு பாருங்க, அந்த பருப்பு வடை தான் இது இங்கே வந்து ஃபலாஃபில், அதை வாங்க வந்திருக்கோம். இதெல்லாம் இப்போ அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது நமக்கு வாங்க போகணும். இப்போ சாப்பாடு, காலை சாப்பாடு.
தான் நம்ம வந்து தமிழ் தர்பார் ஹோட்டல். இங்கே தான் இப்போ நம்ம சாப்பாடு வாங்க வந்திருக்கோம். பார்சல் நம்ம வாங்கியாச்சு. ஒரு செட்டு இட்லி, 3 செட்டு தோசை. அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. தோசை அதான் இங்கே உள்ள தோசை. தோசை ஒரு வடை வச்சுருக்காங்க. அப்புறம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து தேங்காய் சட்னி, இது கார சட்னி, இது சாம்பார். ஓகே, சாம்பார் சட்னி மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றி நல்லா இருக்கு சாம்பார். சட்னி நல்லா இருக்கு. வடை. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.